வணக்கம் dpk talks. ethirneechal சீரியலில் இப்போது sakthi க்கு எகைன்ஸ்டாக ramasamy மெய்யப்பன்ற கதாபாத்திரம் ரொம்பவும் பரபரப்பாக போயிட்டுருக்கு. ramasamy யாருன்னா ஜனனி அவங்களோட கசின். இவரை பற்றி தான் நம்ம இந்த வீடியோலேயே பார்க்க போகிறோம். ramasamy யாக நடிக்கிறவரோட உண்மையான பெயர் maran Chandrasekaran. இவர் பேசிக்காக ஒரு மாடல் மற்றும் ஆர்டிஸ்ட். maran அவர்களுக்கு இதுதான் ஃபஸ்ட்டு சீரியல். இதுக்கு முன்னாடியே இவர் மதராசி திரைப்படத்துலையுமே நடிச்சிருக்காரு. ஒரு சின்ன ரோலில் நடிச்சிருந்தாலும் முருகதாஸ், சிவகார்த்திகேயன் இருவருமே இவரை பாராட்டியிருக்காங்க. அதுக்கு நன்றியுமே சமீபத்தில் ஒரு பதிவில் சொல்லியிருந்தார் maran அவர்கள். Photoshoot, modelling, fashion designing, advertisement ரொம்பவும் பிஸியான ஃபீல்டில் இருந்த maran அவர்களை திருசெல்வம் சார்கள் தான் இந்த ethirneechal சீரியலில் ramasamy கதாபாத்திரம் கொடுத்துருக்காரு. அதுவும் இப்போது ரொம்பவும் இம்பார்ட்டண்ட்டான ரோலாக மாற்றிருக்காரு. இதுக்கப்புறம் அவரோட கெரியர் மிகப்பெரிய அளவில் போகும்னு எதிர்பார்க்கலாம். ஏன்னா பேசிக்காக இவர் மாடலாக இருந்தாலுமே இவருக்கு நடிக்கிறதுனா ரொம்பவும் பிடிக்கும். இவர் ஆல்ரெடி குக்கு தமிழ் ஸ்டோரிஸ்லாம் இவர் நடிச்சிருக்காரு. இதே போல் சின்ன சின்ன ப்ராஜெக்ட்லாம் நடிச்சிட்டு வர இவருக்கு இந்த ethirneechal serial ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தியிருக்கு. ரொம்பவும் நல்லா தான் நடிச்சிட்டு வராரு. ethirneechal சீரியலில் இந்த ramasamy யை நடிக்கிற maran அவரோட கதாபாத்திரம் எப்படி இருக்குது அப்படின்றத மறக்காம கீழே கமெண்ட் சொல்லுங்கள். இதே போல் maran அவர்கள் ஃப்யூச்சரில் சீரியல் மற்றும் சினிமாவில் பெரிய பெரிய கதாபாத்திரங்கள் நடித்து மிகப்பெரிய அளவில் வெற்றி பெறவும் dpk talks சார்பாக எங்களோட மனப்பூர்வமான வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். dpk talks subscribe பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.